நண்பரே வணக்கம், நான் உங்களை சப் சபுலன். கொஞ்சம் பேச்சு சத்தம் கேட்டு நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி செம்பரத்தில் சர்ச்சில் பதினேழாயிரம் சாப்பாடு ஆர்டர் பண்ணுற பார்த்தீங்கன்னா அந்த ஹெவி ஒர்க்லேயே வந்து கொஞ்சம் சத்தம் பிடிச்சிட்டு இருந்தாலும் வந்து நான் பேசுகிறது கூடிய மட்டும் நல்லா சத்தமாக தான் பேசுகிறேன், உங்களை கேட்கணும்னு நினைக்கிறேன். ஒரு கிலோ கொழுவ மீனோட தலை முளை சேர்த்து இருக்கிறது நம்ம சூற மீனோட ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொழுவ தலை அப்படின்னாலே வந்து ரொம்ப ஃபேமஸ், வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, நம்ம நல்லா வேக வைக்கணும். அதே டைமில் வந்து நெய் தன்மையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ பாருங்க, அந்த கொழுவ மீனோட வந்து மீன் தலை முள் எல்லாமே சேர்ந்து தான் இருக்குது. கையில் அப்படி இருக்கிற டைமில் லைட்டாக வந்து அப்படி நெய் மாதிரி ஒட்டுது பாருங்க, அந்த அளவு நெய் தன்மை இருக்குது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. வித்தியாசமான மசாலா ரெடி பண்ணி தான் பண்ணுறோம். நம்ம ஏற்கனவே வந்து மசாலா ஷார்ட்டே பண்ண வேண்டிய ஷார்ட்டே பண்ணி அரைச்சி சேர்க்க வேண்டிய அரைச்சி சேர்த்து வறுத்து சேர்க்க வேண்டிய வறுத்து சேர்த்து தான் பண்ணுறோம். மீனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டு அப்படியே வந்து ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பண்ணுற டைமில் வந்து இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். நீங்களும் மெத நிறைய மெத்தடில் செய்து பார்க்குறதுக்கு நம்ம ஏற்கனவே ஒரு அஞ்சு வெரைட்டிஸ் பக்கத்தில் வந்து ஃபிஷ் ரெசிபிஸ் பண்ணியிருக்கிறோம். நம்ம கறி வெரைட்டிஸில் வந்து இது வந்து நம்ம குழம்பாக தான் பண்ணுறோம். ரொம்ப கறியாக பண்ணாலும் நம்ம ரைஸுக்கு மேலே விட்டு சாப்பிட்ற டைமில் ரைஸை இழுத்துட்டு போயிடும். ரொம்ப திக்காக இருந்தால் நம்ம சுக்கமாயிரும். அதனால் வந்து ஒரு கிரேவி பதத்துக்கு தான் வந்து மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். இந்த தலை எல்லாமே சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசியில் பாருங்கள். இந்த ப்ரொசீஜரில் நம்ம என்னென்ன சேர்க்குறங்கிறத பார்த்து நீங்கள் சேர்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம எப்போ எந்த ஒரு ஃபுட்டாக இருந்தாலும் எப்போவுமே ஒரே டேஸ்ட்டில் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஒரு காலம் மாறி மாறி செய்து சாப்பிட்டோம்னா நமக்கே வந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். டேஸ்ட்டு நல்லா இருக்கும், பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு வந்து ப்ரீ ப்ரிப்ரேஷன் எல்லாமே பண்ணி வச்சுருக்கிறோம். நம்ம வந்து ஷார்ட்டே பண்ணதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி அரை அரை கிலோ வந்து பேஸ்ட்டு பண்ணி சேர்க்குறோம். இந்த ஒரு கிலோ மீனுக்கு மொத்தமாக ஒரு கிலோ பேஸ்ட்டு சேர்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரை கிலோ தேங்காயில் கொஞ்சம் கால் கிலோ அளவில் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சு அந்த சின்ன வெங்காயத்தை கூட குருமிளகு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து இதெல்லாமே வந்து நல்லா வறுத்து அரைச்சி சேர்க்குறோம். ஆரம்பத்தில் வந்து பச்சை வெங்காயம் தக்காளி அரை கிலோ அரை கிலோ பேஸ்ட்டு சேர்க்குறோம். அப்புறமா இந்த இது வறுத்து சேர்க்குறோம். அப்புறம் வந்து ஆரம்பத்தில் வந்து பூண்டு நம்ம ஷார்ட்டே பண்ணி அதில் புளி தண்ணி விட்டு அதில் மசாலா எல்லாம் சேர்த்து தான் இந்த தலையை முள்ளை வேக வச்சு தான் நம்ம அதுக்கப்புறம் உள்ள பொருட்கள் எல்லாமே சேர்க்க போகிறோம். இப்போ வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து மிசம்பிளாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஒரு அகன்ற பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். இப்போ அடுப்பை பற்ற வைக்க போகிறோம். சட்டி நல்லா சூடாகிட்டு இந்த ஒரு கிலோ மீனுக்கும் இருநூறு மில்லி அளவில் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். எண்ணெய் கொஞ்சம் செழிப்பாக இருக்கட்டும். எண்ணெய் மேலே கொஞ்சம் தெளிஞ்சு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. எண்ணெய் நல்லா சூடாகிட்டு கால் டீஸ்பூன் அளவில் கடுகு சேர்க்குறேன். கடுகு போட்டோடனே அப்படியே வெடிக்கிற ஸ்டார்ட் பண்ணதை பாருங்கள். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் தான் கடுகு சேர்க்கணும். கடுகு நல்லா வெடிச்சிச்சு. அஞ்சு பீஸ் முழு வத்தல் சேர்க்குறேன். வத்தல் வந்து நல்லா ப்ரௌன் ஆகணும், கரிஞ்சு போகக்கூடாது.
அப்படியே முழுவதும் நல்லா ப்ரௌன் ஆகிட்டு இருபது கிராம் அளவில் வெந்தயம் சேர்க்குறேன். வெந்தயம் எந்த மீன் வெரைட்டியாக இருந்தாலும் வெந்தயம் ரொம்ப முக்கியம். வெந்தயம் அப்படியே ப்ரௌன் கலர் ஆகிடுது வருது. இருநூறு கிராம் பூண்டு எடுத்து சதைச்சி வச்சிருக்கிறோம். சதைச்ச பூண்டு அப்படியே சேர்த்து ப்ரௌன் கலர் ஆகுறது, அதாவது பூண்டுக்கு பச்சை வாசனையெல்லாம் மாறுறது வரை நல்லா வதக்கி விட்றேன். அப்படியே ரெண்டு பெரிய கொத்து கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணி அடத்து வச்சிருக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விட்றேன். அப்படியே பூண்டு நல்லா ப்ரௌன் கலர் ஆகி வருது. இந்த டைமில் ஒரு பெரிய எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து நல்லா கட்டியாக கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளி தண்ணியை சேர்க்குறேன். புளி தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கொதிக்க விடுறோம். புளி தண்ணி நல்லா கொதிச்சு வருது. அப்போ ஒரு டீஸ்பூனில் கால் டீஸ்பூன் அளவில் மஞ்சள் பொடி சேர்க்குறோம். அப்படி வத்தல் பொடி பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவில் சேர்க்குறோம். ஒரு கிலோ இருக்கிறனால காரம் கொஞ்சம் சேர்க்க வேண்டியிருக்கு. நம்ம புளிப்பெல்லாம் சேர்க்கறதுனால காரம் மட்டும் இது ஆவரேஜாக கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு காரம் மட்டும் முன்ன பின்ன உங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தி வேணாலும் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கம்மியானவங்களும் கம்மி சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரெண்டு டீஸ்பூன் அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். அப்படி அதே அளவில் மல்லிப்பொடி சேர்க்குறோம். மல்லிப்பொடி சேர்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவில் ஜீரக பொடி சேர்க்கணும். ஜீரக பொடி ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் டேஸ்ட்டையும் கொடுக்கும். அதே டைமில் நல்ல சூப்பரான ஒரு மணத்தையும் கொடுக்கும். சேர்த்து எல்லாத்தையுமே நம்ம அந்த புளி தண்ணியை கூட நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி கொதிக்க விடணும். புளி தண்ணி திக்காக இருக்குது, நம்ம மசாலையும் போட்டனாலும் கொஞ்சம் கூட திக்காகும். ரெண்டு நிமிஷம் போல் நல்லா கட்டியாட்டு அப்படியே வதங்கி வரட்டு. இந்த டைமில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவில், இது பெரிய ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் அப்படின்னு சொல்ல வந்து உப்பு சேர்க்குறோம். உப்பு அப்புறமா நம்ம கடைசியில் கூட செக் பண்ணி தேவைண்டா கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டு இப்போ அரை அரை கிலோ வெங்காயமும் தக்காளியும் பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு சேர்க்குறோம். ஆரம்பத்தில் வந்து வெங்காய பேஸ்ட்டு சேர்க்குறோம். ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் போல் கொதிச்சதுக்கப்புறம் தக்காளி சேர்க்குறோம். வெங்காயத்தோட பச்சை வாசனை தக்காளியோட கொஞ்சம் கூட ஜாஸ்தியாக இருக்குது. அதனால ஆரம்பத்தில் வெங்காய பேஸ்ட்டு சேர்த்து ரெண்டு நிமிஷம் போல் கொதிச்சதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
ரெண்டு நிமிஷம் போல் இந்த வெங்காய பேஸ்ட் நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட் சேர்த்துக்கிட்டு அந்த பாத்திரத்தை நம்ம லைட்டாக வாஷ் பண்ணி கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இனி எல்லாமே சேர்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாலு வெள்ளை மிளகு எடுத்து வச்சுருக்கிறோம், நாலு பச்சை மிளகு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நாலு வெள்ளை மிளகா நாலு பச்சை மிளகா சேர்த்து இது ஒரு கூடை வந்து இந்த வெங்காய தக்காளி பேஸ்ட்டை கூட கொதிக்கிறதுக்கு அளவு பண்ணுறேன். மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரை கொதிக்கட்டும். கொதிச்சு ரெண்டு மூணு நிமிஷம் ஆகுது. நம்ம கொதிக்க கொதிக்க இந்த மாதிரி மாறி மாறி கிண்டி விட்டுக்கணும். சைடில் இருக்கிற மசாலா எல்லாமே சென்டரில் வந்து சென்டர் தான் நல்லா கொதிக்கும். நம்ம சிங்கிள் பர்னரில் பண்ணுற டைமில் எப்போவுமே மைண்டில் வச்சுக்கணும். சைடில் எல்லாமே கிண்டி கிண்டி நடுவில் விட்டுக்கணும். அப்போ சென்டரில் வந்து நல்லா சூடு வந்து சீக்கிரம் மட்டும் பச்சை வாசனையெல்லாம் மாறிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சுட்டு அப்படி நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற இந்த கொழுவை மீனோட முள் தலை எல்லாமே இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம நல்லா கொதிக்க விடணும். இந்த மீன் கொஞ்சம் இதோட முள் எல்லாமே வந்து தலையும் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், ரொம்ப சாஃப்ட்டு கிடையாது. அதனால கொஞ்சம் நல்லா வேக வைக்கணும். ஒரு தொண்ணூறு பர்சன்ட் வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா சேர்க்கிறோம். நம்ம அரைக்கிறதுக்கு மசாலா ரெடியாக வச்சுருக்கிறோம். இந்த மசாலாஸ் தான் வந்து பாருங்கள், சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்படியே வந்து தேங்காயை கூட நல்ல மிளகு சேர்த்து வச்சுருக்கிறோம், பெருஞ்சீரகம் வச்சு இதெல்லாம் சேர்த்தா நம்ம இப்போ வந்து ஒரு கடாயில் வறுக்க போகிறோம். வறுத்து கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் அடிக்கிற டைமில் இந்த முள்ளு தலை வெந்து வரும். ஒரு வாட்டி நல்லா இந்த மாதிரி இந்த மசாலையை உள்ளாடி நல்லா டிப் பண்ணி விட்றோம். நல்லா வந்து பெரிய மூழ்கக்கூடிய அளவில் விட்டு இனி ஒரு பெரிய மூடியை வச்சு நம்ம வேக வைக்கிறோம். ரெண்டு மூணு வாட்டி மூடியை அப்படியே இலக்கிக்கிட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். மூடியை வச்சாலும் நம்ம வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. ஒன்று ரெண்டு வாட்டி அப்படியே இலக்கி இலக்கி கிண்டி விட்டுக்கணும். எங்குமே நல்லா கொதி வந்துட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்கிட்டாலும் பாருங்க, மூடி கரெக்டாக செட் ஆகிட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி வச்சு மொத்தம் ஒரு மூணு வாட்டியால நம்ம இலக்கி கிண்டி விட்டுக்கிடணும். இல்லாமல் வந்து அது சென்டரில் அடிபிடிக்கிறதுல வாய்ப்பு உண்டு. எல்லா இடமே சரிசமமாக வந்து வராது. அதனால நம்ம மாறி மாறி கிண்டி விட்டுக்கிட்டாச்சுன்னா கரெக்டாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளாடி தொண்ணூறு பர்சன்ட் பக்கத்தில் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச மசாலா வச்சு சேர்த்து டேஸ்ட்டை பார்த்து கடைசியாக கொஞ்சமாக நம்ம குருமிளகு இந்த தேங்காய் கூட அரைச்சிருந்தாலும் லைட்டாக குருமிளகு பொடி தூவி தான் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணணும். இப்போ நல்லா கொதிச்சு வந்ததை பார்த்துங்க. அதுக்கப்புறம் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு நிமிஷம் வச்சேன். இந்த டைமில் வந்து நல்லா வந்து வந்து சைடில் அந்த ஆயில் எல்லாமே தெளித்து வருது பாருங்கள். இப்போ ஒரு வாட்டி கூட இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மிக்ஸ் பண்ணுற இந்த மாதிரி கவனமாக அதை மிக்ஸ் பண்ணணும். பீஸுகள் ஒன்றுமே உடஞ்சிடக்கூடாது. அப்படியே வந்து கண்ணெல்லாம் வந்து கரெக்டாக வெளியே வரக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு பாருங்கள். இந்த டைமில் நம்ம வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து நம்ம வறுத்த மசாலாவை நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு அந்த மசாலாவை சேர்க்க போகிறோம்.
அப்படியே மசாலாவை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிச்சாலே போதும். நம்ம தேங்காய் கூட மசாலா எல்லாமே நல்லா வறுத்து அரைச்சனால பச்சை வாசனை எதுவுமே இருக்காது. இந்த டைமில் வந்து சுர சுரனை பொடிச்ச நல்ல மிளகு பொடி கொஞ்சம் சேர்த்துருக்குறோம். ஏற்கனவே நம்ம சே தேங்காய் கூட வறுக்கிறதுக்கும் சேர்த்தோம். இப்போ ரஃப்பாக ஒரு கால் டீஸ்பூன் கூட இல்லைன்னு சொல்லி அந்த அளவு சேர்த்துக்கிறேன். பாருங்க, இப்போ நல்லா திக்கும் ஆகிட்டு குழம்புங்கிறது திக்காக தான் இருக்கணும். சுக்கா மாதிரி இருக்கக்கூடாது, ரொம்ப கறியாட்டம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நான் ஒரு கரண்டிக்கு மாறிட்டேன். பாருங்கள், வந்து பக்குவம் கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி பக்குவமாக இருக்கணும். நம்ம வந்து போட்ட த தலையோட முள் எதுவுமே வந்து கரைஞ்சி போகலை. இந்த மாதிரி பக்குவத்தில் பண்ண சூப்பரான இந்த தலையும் முள்ளும் சேர்ந்த குழம்பு ரெடி ஆகுது. இப்போவே மணம் வந்து பயங்கரமாக இருக்குது. கொஞ்சம் மல்லி இலை நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கிறத தூவி ஒரு வாட்டி அப்படியே மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆஃப் பண்ணி நான் உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன். அப்படியே நைஸாக நறுக்குன மல்லி இலையை தூவிக்கிறேன். தூவி ஒரு வாட்டி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்கள், பார்க்கவே அந்தளவு பர்ஃபெக்டாக இருக்குது. அப்படியே ஒரு பிளேட்டில் கொஞ்சம் சாப்பாடு எடுத்துன்னு பாருங்கள். சாப்பாட்டுக்கு கூட தான் நான் வந்து இந்த மீனோட முள்ளு தலையெல்லாம் கொஞ்சம் எடுத்து உங்களுக்கு டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன். பாருங்கள், விடுற டைம்லேயே வந்து அவ்வளோ ஸ்டைலிஷாக இருக்குது. அப்படியே சுட சுட உங்களுக்கு நான் எடுத்து டேஸ்ட் பண்ணுறேன். அப்படியே வந்து ஆவி போகுது பாருங்கள். வெறும் குழம்பே அந்தளவு டேஸ்ட்டாக இருக்குது. என் தலை முள் எல்லாமே சேர்த்து சாப்பிட்றேன். முள்ளில் இருக்க மீன் எல்லாமே அவ்வளோ சாப்பிட்டா வாயில வந்துட்டு வெறும் முள்ளை மட்டும்தான் நான் வெளியில் இருக்கிறேன். பாருங்க, மீனில் இருக்கிற முள்ளில் இருக்க மீனெல்லாம் வந்து எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஒரு இந்த மீன் குழம்பு மட்டும் வச்சு வயிறு நிறைய சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
இந்த மீனில் இருக்கிற முள்ளில் இருக்க மீனை பார்த்தீங்கன்னா நான் வாயில் வச்சோன்னு நீங்கள் பார்த்தீங்க அவ்வளோ சாஃப்டாக கரைஞ்சி போகுது. நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபுட் ஆர்டர் என்ன தேவை இருந்தாலும், பல்க் ஆர்டர், சிம்பிள் ஆர்டர் எதாக இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் செய்து தரக்கு ரெடியாக இருக்கோம். நீங்கள் வீடுகளில் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் இருந்தால் கூட வந்து உங்களுக்கு இதே வந்து பத்து பேருக்கெல்லாம் அசால்ட்டாக தெரியும். ஒரு பத்து பேரில் வராங்க, நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் செய்து பாருங்கள். அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். Bye bye, thank you.